சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை நாளை அதிகாலை ஐந்தே முக்கால் மணி வரை, திருவாதிரை விண்மீன் நண்பகல் இரண்டு மணி வரை, அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளந்தரும் நாடு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. நரப்பொழி பூங்கழிக்கானல் அவில் குருகே உலகெல்லாம் அறப்பழி தேர்ந்துளர்வார்க்கெங்கு என் அலர்கோடல் அழகியதே சிறப்புளவான் சிறு தொண்டன் செங்காட்டங்குடி மேய பிறப்பிழி வேர் விதற்றி நின்றிழக்கோ எம் பெருநலமே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. விண்ணாந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழற்கோள் ராகு, திருநாகேஸ்வரம், ஐந்தாம் திருமுறை. வட்டமாமதில் முன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குற்றவல்வினை தீர்த்துக் குளிர்விக்கும் சிட்டர்போல் திருநாகேச்சரவரே. விறன்மிண்ட நாயனார், அரிவாள்தாய நாயனார், கணநாத நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞான பாலசித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர் சித்தர், மோதிபாப்பா சித்தர், போலூர் விட்டோபா சுவாமிகள், பாம்பாட்டி சித்தர், சடையநாயனார், மாணிக்க அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆதிரை வடிவ திருவாதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. பறக்கினார் வடுவெண்தலையில் வலி விரக்கினான் உரைவேற்காட்டூர் அரக்கனான்மை அடரப்பட்டானிரை நெருக்கினானை நினைமீனே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் உழவர். ஆதீனப்பணுவல் உந்தி எழுபத்தொன்பது. இப்பவனானிட்டை மாயோகம் ஈசற்கு ஈது உப்பின் மாபூசையும் முந்தீவர உண்மையை கூட்டும் என்று உந்தீவர. அந்தாதி. கோமான் துறவோர் தமக்கென்றும் கோதே உரியும் கொடுமையினால் ஏமாப்புரு சிற்றினத்தோடெளியேன் சேர்ந்துயர்தனை அழிப்பாய் ஆமாறு அறிந்து வளவிறப்பில் ஆற்றும் நட்பேறு அதன் வழியே பூமாலைகளால் புனைந்துன்னை போற்றும் பேறு பெற்று உள்ளேன் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய.